மக்களுடைய சந்தோஷத்துல மக்களுடைய கொண்டாட்டத்தை இயேசு கிறிஸ்து தடை பண்ணவே இல்லை. ஆகவே நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, உருனே 6 o'clock face மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடாது. அப்படியே நடுக்கத்தோடு அப்படியே ஒரு மாதிரி அடக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது இல்லை. சந்தோஷமா ஃப்ரீடமாக ஆர்டர் கொடுத்த நம்ம ஆர்டர் மற்ற மக்கள் நம்மளை பார்க்கும்பொழுது இவ எப்படி இந்த சந்தோஷமா இருக்கா, ஜாலியாக இருக்கிறா, வீட்டில் பணம் இல்லைன்றா, காசு இல்லைன்றா, வீட்டில் இது இல்லைன்றா, அது இல்லைன்றா, ஆனால் சந்தோஷமா இருக்காள அப்படின்றத குறித்து உங்களை பார்த்ததுமே கேட்கணும். எங்களை எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், இயேசு கிறிஸ்து எங்க கூட இருக்காரு. இயேசுக்கே என்ன இல்லை, தலை சாக்க இடம் இல்லை. ஆனால் இயேசு எப்படி இருந்தார்? சந்தோஷமா இருந்தார், மகிழ்ச்சியோடு இருந்தார் இல்லையா? அப்போ அதே போல் நம்மளும் கிறிஸ்தவங்களா இருக்கிற நம்மளும் அப்படி இல்லாதபடிக்கு நம்ம என்ன இருக்கணும், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருந்து மகிழ்ச்சியோடு இருந்து ஆண்டவர் என்னுடைய எஜமானர், அவரின் தேவை சந்திப்பார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. சரி, ஓகே, நம்ம பாடலை பாடுவோம்.
அடைக்கலம் ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று காக்கும் எந்தன் கண்மலை.
அந்த மாதிரி சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளை கொடுக்கும்போது அந்த மேசையில் இருக்கிற அந்த துணி கீழே விழுமே, அதையே நாய் சாப்பிடுமே, அந்த மாதிரி நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட நம்ம உரிமையோடு நானும் ஆபிரகாமுடைய பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இல்லை. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை என்ன பண்றாரு, நம்மை கிருபையா நம்மை ரட்சித்து பிதாவுடைய பிள்ளையா இன்னைக்கு மாத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த பிதாவை நோக்கி அப்பான்னு சொல்லி கூப்பிட முடியாது. அனைவருக்கு கூப்பிடுறதுக்கு அவர்களுக்குள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன காரணம்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியாதனால, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதனால இன்றைக்கு பிதாவை நோக்கி ஜெபிக்கும் பொழுது பயபக்தியோடு நடுக்கத்தோடு பிதாவுடைய நாமத்தை எழுதுறது கூட ஒரு பேனா எழுதுனாங்கன்னா அடுத்த பேனா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த நாமத்தை எழுதின பேனா வச்சு வேற வார்த்தைகளை எழுத மாட்டாங்க. குளிச்சுட்டு தான் அந்த நாமத்தை சொல்லுவாங்க, எழுதுவாங்க. அப்படிலாம் பிதாவை குறித்து அறிந்தவங்க பிதாவை அப்பான்னு சொல்லி கூப்பிட முடியலை. என்ன காரணம்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படாத ஒரு காரணத்தினால. இன்றைக்கு நம்ம அவர்களை போல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி நம்ம இல்லை. அப்படி இருந்தும் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நம்ம என்ன பண்ணாரு, தம்முடைய ஒரே பேரான குமாரா இயேசு கிறிஸ்து மூலமாக அப்பா பிதாவேன்னு சொல்லி கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்டோம். அல்லேலூயா. இன்னைக்கு என் கூட ஊழியத்தில் ஒரு பையன் கூட வருவான். அவன் அதிகமாக சொல்லுவான், சும்மா விளையாட்டா சொல்லுவான். ஒரு பணக்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு குழந்தை இல்லை, பசங்க இல்லை. அப்போ என்கிட்ட கேட்பான், அந்த ஐயாவை என்னை வந்து தத்தெடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான், விளையாட்டா சொல்லுவான். அப்போ என்ன காரணம்? அவருக்கு சொத்து நிறையா இருக்குது, என்னை தத்தெடுத்தாருன்னா சொத்து எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னைக்கு அவர் எடுக்கலை, தத்தெடுக்கலை, எடுக்க மாட்டார், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு நம்மளை வந்து தத்தெடுத்து பிள்ளையா மாற்றி அப்பா பிதாவின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து இன்னைக்கு என்ன மாட்டாரு, அந்த பிதாவுடைய எல்லா சொத்துக்களையும் நமக்கு கொடுத்துருக்கார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நேற்று நான் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, லூசிபர் பார்த்தீங்கன்னா அவன் தேவனுக்கு ஒப்பாவாயின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தில் சொன்னான். ஆனால் இன்றைக்கு நம்ம தேவனுக்கு ஒப்பாய், குமாரனா இயேசு கிறிஸ்து ஒப்பாய் இன்னைக்கு நம்ம மாறுறோம். எப்படி? இயேசு கிறிஸ்து மூலமாக. அப்போ எப்படி இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்ததுனால பிதாவானவர் என்ன பண்றார்? இயேசு கிறிஸ்துவை உயர்த்துறாரு. அப்போ அந்த இயேசு விசுவாசிக்கிறதுனால நம்மளையும் பிதாவானவர் என்ன பண்றாரு? இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பாய் மாத்துறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இது எப்படி சாத்தியம்? யாரும் செய்ய மாட்டாங்களே, நான் ஓனரு, நான் அந்த வேலை கற்றுக்கிட்டேன், இந்த வேலையை நான் யாருக்குமே கற்றுக் கொடுக்க மாட்டேன், என் அளவுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன், சில விஷயத்தை நான் ரகசியமாக வச்சுருப்பேன். என்ன காரணம்? இவன் என்ன மாதிரி <clears throat> வந்துடுவான் அப்படின்றதுக்காக. ஆனால் அப்படிலாம் இருந்தும் இங்கே ஆண்டவர் நமக்கு செய்கிற இந்த காரியங்களை யோசிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்படிலாம் ஒருவர் இருப்பாரா? எந்த ஒரு மனுஷன் இப்படி இருக்க முடியாது. ஆனால் நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை, எல்லாவற்றிலும் மேலானவர். அவரை போல யாருமே இருக்க முடியாது. ரொம்ப கிரேட்டு. இப்படிப்பட்ட ஒரு அன்புல நம்ம தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம் அப்படின்னா நம்ம பெரிய பாக்கியசாலி. அப்போ அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நம்ம இன்னும் அதிகமாக உண்மை உள்ளவராக, அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நம்ம இன்னும் அதிகமாக கீழ்ப்படிந்தவர்களாக நாம் வாழ வேண்டும். ஹல்லேலூயா.